மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன தம்பி தென்காசி தம்பி எப்படி இருக்க?
இந்த குயில் வாயன் ஏன் கூப்பிடுறான்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ரொம்ப முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கேன்ப்பா. இன்னைக்கு நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சோடனே வந்துருச்சா இல்ல தானா வந்திருக்கே? ரொம்ப முக்கியமான விஷயம்.
தம்பி, உன் செய்தியை கேட்டு அண்ணன் ஸ்மைலிங்கானே எக்ஸிட் இப்படி. நான் சீரியஸ் ஆயிட்டேன், எக்ஸிட் அப்படி இப்படியா அப்படியா?
என்ன அப்படின்னா, முதல் விஷயமாக நமக்கு கிடைத்திருப்பது லோட்டஸ் கட்சியின் தேசிய தலைவர்களுக்கான அந்த பரிந்துரை பட்டியலில் இன்னொரு நபர் புதிதாக ஆட் ஆகியிருக்கிறார். யாருன்னு அது? ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மக்களவை தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் யூபியில நேர்ந்த அந்த சறுக்கல், அந்த சறுக்கலை சரி கட்டும் விதமாக ஓபிசி சமூகத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய நபர் அந்த பரிசீலனை பட்டியலில் வந்திருக்கிறார். அவர் யார் என்றால், தற்போது உத்தரப்பிரதேசத்தில் துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு மௌரியாக்காரரு, பிரசாதமானவர், கேசவா மாதவா அப்படின்ட்டு பக்தி மிகுந்த ஒருவராக இருப்பவர். இப்படியே தலையில போட்டுக்கோங்க, அவர்தான்.
நல்ல செய்தியோட நட்சத்திர பெருவிழாக்கு வருகிறோம். ஆண்டவரே, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. ரிவர் ரிவர் ரிப்பா சாலமன் பாப்பையா
அவர்தான் வந்து தேசிய தலைவருக்கான பட்டியலில் இருக்கிறார். எப்படி பார்த்தோம் அப்படின்னா, லோட்டஸ் கட்சி வந்து அங்க யூபியில வந்து ஒரு முக்கியமான ஒரு கேஸ்ட் அரித்மெட்டிக் ஃபார்முலாவை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு முக்கியமான சமூகம், அந்த சமூகம் கூட சேர்ந்து ஒரு சிறுபான்மை மதத்தை ஒருங்கிணைத்து அங்கிருந்த ஒரு தொப்பிவாலா கட்சி வந்து தொடர்ந்து பாலிடிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கு எதிராக இருந்த இன்னொரு சமூகம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து யானை பலத்துடன் வந்து இருக்கக்கூடிய கட்சி வந்து அவங்க வந்து இது மீதி சில சமூகங்களை ஒருங்கிணைத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதுலதான் லோட்டஸ் கட்சி தனக்கே உண்டான ஹிந்துத்துவா ஃபார்முலால உள்ள வந்துட்டு இன்னொரு விஷயத்த பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த இரு கட்சிகளாலும் புறக்கணிக்கப்பட்ட இடைநிலை ஜாதிகளை ஒருங்கிணைத்து நாங்க உங்களுக்கு பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா கொண்டு வந்து பண்ணாங்க. இதுல வந்து என்னாச்சுன்னா, இதுதான் இந்த சமீபத்திய தேர்தலில் கை கொடுக்காமல் போனது.
நடத்துங்கடா நடத்துங்கடா.
இந்த நிலையில தான் இழந்த கிரவுண்டை மீண்டும் மீட்பதற்காக ஒரு முக்கிய விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறது லோட்டஸ். அதுதான், நாங்கள் ஓபிசி சமூகத்தினருக்கு ஆதரவானவர்கள் என காட்டுவதற்காக நாங்கள் வந்து உங்களை தொடர்ந்து கைவிடவே மாட்டோம், உங்களை கூடவே தான் இருப்போம் அப்படின்னு கை காட்டுவதற்காக இவரை, இவர் ஓபிசி சமூகத்தின் ஒரு முக்கிய முகமாக இருக்கக்கூடிய இவரை வந்து இவருக்கு ஒரு எலிவேஷனை கொடுப்போம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கு. எலிவேஷன்னா அது வந்து யோகிகாருக்கு வந்து ஒரு பாதிக்க கூடாது, இவர் எலிவேஷன் கொடுத்தா கிட்டத்தட்ட முதல்வர் ஆனா மட்டும்தான் அது ஒரு இணையான எலிவேஷனா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க.
ஆமாண்ணே, நம்பர் 2ல இருந்துன்னா அடுத்து ப்ரமோஷனா அடுத்து நம்பர் 1 தானே.
அதான் அப்படிதான் யோசிச்சிருக்காங்க. ஆனா அப்படி பண்ணா அது யோகிகாருக்கு வந்து மிகப்பெரிய பாதமா போயிடும். ஒரு ஃபியூச்சர் இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து நம்ம ஏன் இப்படி கெடுத்துக்கணும், அதனால நம்ம வந்து அவர் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவரை வந்து நம்ம வந்து ஒரு டேட்டா, ஒரு தேசிய பொதுச்செயலாளர், துணைத் தலைவர் அப்படிதான் ஆக்கிடுவோம் பார்த்தா அதெல்லாம் ஒரு சாதாரண பதவி மாதிரி இருக்கும். பேசாம மாநில தலைவர் கொடுத்து ஒரு அதிகாரமிக்க ஒரு மாநில தலைவர் பதவி மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி கொடுத்துருவோமா அப்படின்னு யோசிச்சா வேணாம், அது வந்து ஒரு ப்ரமோஷன் மாதிரி தெரியாது, ஆனா ஒரு சின்ன எலிவேஷன் மாதிரி தான் தெரியும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் பேசாம தேசிய தலைவராகிட்டா என்ன, தேசிய லெவல்ல நமக்கு வந்து ஒரு ஓபிசி தேசிய தலைவர்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அவங்க பண்ற பாலிடிக்ஸ்க்கே பதிலடி கொடுக்க முடியும்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. இவர் வந்து புதிதாக அந்த ஏற்கனவே இருக்க நம்ம இதுக்கு சொல்லியிருந்த லிஸ்ட்ல அடுத்ததாக இவருடைய பெயரும் வந்து முணுமுணுக்கப்படுகிறது.
அப்படியே சந்தடி சாக்குல தமிழக மாநில தலைவர்னு சொல்லி ஒரு பேச்சை போட்டு விட்டீங்களாண்ணே, ஆளுமை மிக்கனே.
ஆமா, ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆமா, அவர் ஸ்ட்ராங் தானே, அவருக்கு வந்து ஃபுல் அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க, ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கல்ல, அது மாதிரி அவருக்கும் ஃப்ரீடம் அதிகாரம்னு எல்லாத்தையும் கொடுக்கலான்ட்டு திட்டமிட்டிருக்காங்க.
எல்லாம் பிளான் தானே சார்? ஏதோ பெருசாக பண்ணுறீங்க.
ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி. சரி பார்ப்போம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் நமக்கு கிடைத்திருப்பது, சமீபத்துல நம்ம தளபதி இருக்கார்ல, தளபதியோட கட்சி கொடியை பார்த்தோம். அதுல வந்து யானை பிளிர நடுவுல வந்து இது வாகை மலர் மலர மலர்ந்துச்சுப்பா.
ஆமாண்ணே தளபதி.
இதுல ஒண்ணு கட்சி கொடியில புதிதாக மலர்ந்து விட்டது. ஸோ இப்படிலாம் இருக்காதுச்சு. அது வாகை மலரே இல்லைங்க, தூங்கு மூஞ்சி மலருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா யானை பார்த்தீங்கன்னாங்க ஆப்பிரிக்க யானைங்க அப்படின்னு பல சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அது ஏங்க 28 ஸ்டார் இருக்கு, அது அந்த மதத்தோட சம்மந்தப்பட்டதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒரு ஒருத்தர் மாதிரி கிளப்பி விட்டுருக்காங்க.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சரி ஓகே, இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்குன்னா நமக்கு புதிதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது.
அதுல என்னண்ணே
இது மாதிரி கிளப்பி விட்டதுல மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரிய கட்சியை சேர்ந்த ஆதரவாளர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் நிறைய குறை கண்டுபிடிச்சாங்க.
That is not my problem.
புதுசா வந்த கல்யாணமாகி வந்த மருமகளை பார்த்த மாமியார் மாதிரி 1008 நொல்ல நொசுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஒரே சோசியல் மீடியால ஃபுல்லா டமால் டுமில்னு போயிட்டு இருக்கு. உடன்பிறப்புகளும் அணில்களும் அடிச்சு கொண்டார்கள் அப்படின்ட்டு தலைப்புச் செய்தி போடுற மாதிரி பல விஷயங்கள் போய் கொண்டிருந்தது.
எரும மாடுகளா ஏன்டா கத்துறீங்க?
இந்த இதுலதான் நமக்கு கிடைத்த அடுத்த தகவல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, மீடியா ஹவுசஸுக்கு அதில் இருக்கக்கூடிய பீட் ரிப்போர்ட்டர்ஸ்களுக்கு ஒரு முக்கியமான இணைய தகவலை வந்து பரப்பி இருக்கிறார்கள் சூரிய கட்சியை சேர்ந்த சோர்ஸுகள்.
கசிய விட்டுருக்காங்கன்னு சொல்லுங்க.
எஸ், கரெக்டா பார்த்தோம் அப்படின்னா அந்த கொடி ஏற்றும் நிகழ்வு நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு 9ல இருந்து 9:30 மணிக்குள்ள பல பீட் ரிப்போர்ட்டர்ஸுகளுக்கு இன்று நடக்கிறது, இன்று வெளியாகிறது அப்படின்னு பல ஃப்ரேசஸ் வச்சுட்டு இன்று வெளியாகிறது, கேபினட் எக்ஸ்பான்ஷன், அமைச்சரவை, எஸ் அமைச்சரவை மாற்றம், அமைச்சரவை விரிவாக்கம், துணை முதல்வர் ஆனாரா, 2 துணை முதல்வரா அப்படின்ட்டு பல தகவல்கள் வேண்டுமென்றே கசிய விடப்பட்டிருக்கிறது.
மாற்றம்.
4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தானா? நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா? உங்க மண்டையை நீ பொழகிற. ஓடுங்கடா, ஓடுங்கடா. இந்த ஏரியா பக்கமே நான் உங்களை பார்க்க கூடாது.
இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக வந்து கோட்டை முதல் குமரி வரை பல இடங்கள்ல வந்து பேசப்பட்டு வருகிறது. என்னங்க அப்படியே அப்படி அப்படின்னு கேட்டு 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 அந்த கொடியேற்றும் நடுநிலையில அப்படியே தளபதி கொடியை விரிக்க டப்புன்னு டன் டடடடடன் டடடட அப்படின்ட்டு breaking news சொல்ல வருதாமா. என்னப்பா இது breaking news இப்படி வருதுன்னு பார்த்தா அந்த பிரேக்கிங் நியூஸை போட்டு இந்த விஷயத்தை மழுங்கடிக்க திட்டம் அப்படின்று ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து பூதாகரமாக பேசப்பட்டு வருகிறது.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஏன் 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 பயந்துட்டாரா அவரை பத்தி, பயந்துட்டாரா பயந்துட்டாரா அப்படின்ட்டு எக்கோ அடிக்கிற மாதிரி இப்பவே வந்து நமது தளபதியானவரின் தொண்டர்கள், ஃபேன் டேர்ன்டு தொண்டர்கள் இருக்காங்க, ஃபேன்ல இருந்து இப்பதான் தொண்டர்களா மாறி இருக்காங்க. அவங்களாம் இப்பவே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க தான் 26ல கோட்டையை பிடிக்க போறோம் பிடிக்க போறோம் பிடிக்க போறோம்னு இப்பவே எக்கோவோட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி ஓகே, இதுதான்.
தளபதி வாசஸ் தளபதியானே.
ஆஹா, இது சூப்பரா இருக்குல்ல, Thalapathy versus Thalapathy, battle of battle, clash of clans அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைட்டிலும் நம்மளே கொடுக்கலாம். டைட்டில் தானே கொடுத்துக்கிறது தானே, அப்படிதானே இதுவும். சரி ஓகே, இது நம்ம ஏதாவது பேசுற மாதிரி யாரும். ரெண்டாவது டாபிக் முடிஞ்சா மூணாவது டாபிக் மிக முக்கியமான விஷயம், லோட்டஸ், கோவை லோட்டஸில் என்ன நடக்கிறது, உச்சக்கட்ட மோதலா அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து ஓடி இருக்கு.
இது வழக்கமா நடக்கிறதானே.
எஸ், லோட்டஸ் கட்சியில சமீப நாட்களா கொஞ்சம் மோதல் அப்பப்போ போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் எப்பவுமே ஒரு யாராவது ஒருத்தவங்க வந்து இதை தான் சாக்குன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து போகும்ல, அதன் அடிப்படையில இப்ப பார்த்தோம்னா இது எது எங்க ஆரம்பிச்சதுன்னு தெரியல, இப்போ ஒண்ணு போய்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, கோவை மாநகர்ல பல இடங்கள்ல ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யாரையும் அடக்கி ஆளணும்னு நினைக்கல, யாருக்கு அடங்கி போகணும்னு அவசியமும் இல்லை அப்படின்ட்டு கோவை மாநகரத்தை சேர்ந்த லோட்டஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் ஒருவர், அவர் வந்து கூட சமீபத்துல மலையானவர் கட்சியில வந்து எம்பி போஸ்ட்டுக்கு எம்பி கேண்டிடேட்டா நிக்கிறாருன்னு அந்த நேரம் பார்த்தோம்னா திடீர்னு பார்ட்டி ஆக்டிவிட்டீஸ்ல அதிகமா வந்தாரு. ஏர்போர்ட்ல கூட டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு பேசிட்டு மாநில தலைவரே வந்து பாத்தீங்களா இவர் மாதிரி இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச விட்டு ரொம்ப ஆக்டிவான ஆளு, சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்தவர். அவர் பார்த்தோம் அப்படின்னா அவர் இந்த போஸ்ட் அடிச்சிருக்காரு, யாரையும் நாங்க அடக்கி ஆளணும்னு நினைக்கல, அதே சமயம் யாருக்கும் அடங்கி போகணும்னு அவசியமும் இல்லை, தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து
உங்க ஊர் பாஷையில பேசுனீங்கன்னா இதெல்லாம் கோவமா பேசுற மாதிரி இருக்காதானே.
நாங்க எங்க ஊர்ல கோயம்புத்தூர்ல அப்படிதாங்க, எங்க ஊர்ல பேசினாலே வந்து அடிச்சா கூட ஏனுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு தட்டி கொடுத்தா ஹைஃபை பண்ற மாதிரி இருக்கும். நாங்களும் ஹைஃபை பண்ணிட்டு போவோம்.
அக்கா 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 அக்கா. இந்த அடிக்கு உனக்கு அழுகாச்சு வருது, உங்க கொக்காளுக்கு கை வேற வலிக்குது, அப்படித்தானே?
ஆமாங்க, எங்க ஃபேமிலில நாங்க இப்படிதான் அடிப்போம். We beat like this.
ஏன்னா கோயம்புத்தூருங்க, சிறுவாணி அத்திக்கடவும் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் எங்க ஊர்ல நிறைய பேர் பேசுவாங்க. அதன் அடிப்படையில் தான் அவரும் செல்லமா வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காரு, செல்லமா போஸ்டர் ஒட்டியிருக்காரு. சரி ஓகே, யாருனால எதனால அப்படின்ட்டு ஒரே முணுமுணுப்பு கமலாலயத்துல ஓடிட்டு இருக்கு. கோவை லோட்டஸில் நடப்பது என்ன? யாரை குறிப்பிட்டு இந்த போஸ்டரை அடித்திருக்கிறார்? இந்த போஸ்டர்ல வேற மாநில தலைவர் ஆவேசமா இப்படி காட்டுற மாதிரி இருக்கு. இவர் வந்து மாநில தலைவருக்கு நெருக்கமானவர் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஏன் இவர் இப்படி மாநில தலைவர் சொல்லிட்டு போட்டிருக்காரு? கீழே கட்சி பதவி எல்லாம் போட்டிருக்காரு, செயற்குழு உறுப்பினர் அப்படிலாம் சொல்லி போட்டிருக்காரு. ஆனா மாநில தலைவருக்கு ஆதரவா நின்று அவரோட போட்டோ வச்சுட்டு இப்படி போட்டது மூலியமா மாநில தலைவருக்கு எதிராக ஏதாவது கோஷ்டிகள் வேலை செய்கிறதா? அப்படி கோஷ்டிகள் வேலை செய்து அவர் மாநில தலைவருக்கு ஆதரவானவர்களை வேணுமென்றே நெருக்குகிறதா, சுத்து போடுகிறதா, அடங்கி போக சொல்கிறதா அந்த போஸ்டரில் இருப்பது போல்? இது போல பல விஷயங்கள் இருக்கு. என்ன நடக்கிறது கோவை லோட்டஸில் விவாதிப்போம்.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.